இரண்டாம் இடத்துல குரு வந்தது நல்ல ஒரு விஷயம். கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் பண்ணும். தொழிலதிபர்கள், வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பண புழக்காட்டங்கள் அதிகமாகும்,
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
குடுக்கல் வாங்கல் அதிகமாகும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாகும், ஷேர் மார்க்கெட்டு அது இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது. அதே சமயத்துல வெளிமாநிலம் வெளிநாடு டிராவலும் அதிகமா கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் நார்மலா கொஞ்சம் டிராவலிங் கம்மியா பண்றவங்களா இருந்தா இந்த டைம் கொஞ்சம் டிராவலிங் பண்ணுவீங்க. நார்மலா கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ இவ்வளவுதான் இருக்கும்னா கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ அதிகமா இருக்கும். அது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மனைவி மூலமாக மற்றவங்களுடைய பணம் நமக்கு கொஞ்சம் கிடைக்கிறது, ஏதோ ஒரு சுப விஷயத்தினால கிடைக்கிறது, கிஃப்டா வர்றது, இன்ஹெரிட்டன்ஸா வர்றது, பூர்வீகத்துல வர்றது, அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு கொடுக்குறாரு. அதே சமயத்துல சனி பதினொன்னாம் இடத்துல இருந்து அருமையான ஒரு அமைப்பு கொடுத்து நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு, பெருமூச்சு விடுற மாதிரி பழைய ரெண்டரை வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வேலை வேலை வேலைன்ட்டு எல்லாம் முயற்சிகளாகவே செய்து கொண்டிருந்ததுக்கு இப்ப அதுக்கு தக்க ஒரு அறுவடை செய்யக்கூடிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. சனி வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது. ஸோ அதுவும் அந்த ஆறு மாசம் நூத்தி எண்பத்தி மூணு நாட்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான்.